வந்து டாஸ்மாக்கையும் பெட்ரோல் டீசல் வரியை மட்டுமே நம்பி இருக்கு. நிதி ஆதாரத்தை பெருக்கிறதுக்கு வேறு வேறு விதமான வழிகளை வந்து.
ஏங்க என்னங்க பேசுகிறீங்க? நீங்களா கணிப்பு வச்சுக்குவீங்க எது நம்பி இருக்குன்னு. நாங்கள் இன்னும் ஒரு மாதம் ஆகி முழுசாக கொரோனாவில் அதை தடுக்கிறதுல பணியில் இருந்து இன்னும் ஆளுநரையும் ஆரம்பிக்கலை, இன்னும் வெள்ளை அறிக்கையும் வரல, இன்னும் நிதிநிலை அறிக்கையும் திருத்தப்பட்ட நிதிநிலை அறிக்கை வர வேண்டியிருக்கு. 5 வருஷம் வேலையை ஒரு வாரத்தில் பண்ணுவீங்கன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய தவறு. நாங்கள் 10 வருஷத்துக்கு பிறகு ஆட்சிக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். தகவல் அவ்வளோ வெளியிட வரல. பாருங்கள் எத்தனை வெள்ளை அறிக்கை வரப்போகுது. அந்த வெள்ளை அறிக்கை வரும்போது என்ன முழு சூழ்நிலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், டாஸ்மாக்கை வச்சு அரசாங்கம் நடக்கிறதுலாம் தவறான கருத்து. அது நான் எத்தனையோ அளவில் கணக்கோடு சொல்லியிருக்கிறேன். ஆனால் அறிக்கை வர வர உங்களுக்கு தெரியும். மொத்தத்தில் அடிப்படையாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டதுனால ஒரே ஒரு கடைசி கணக்கு சொல்கிறேன். டாஸ்மாக்லேருந்து வர்ற மொத்த வருமானம் 30,000லேருந்து 35,000 கோடி ரூபா. ஆனால் 15வது நிதிக்குழு, 14வது நிதிக்குழு, RBI, CAG தணிக்கை குழு 4 பேரும் சொல்கிற கருத்தை நான் 2017லேருந்து திருப்பி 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 சட்டமன்றத்தில் சொல்லிட்டு இருக்கேன். மாநிலத்தோடைய சுய வருமானம், ஸ்டேட்ஸ் ஓன் ரெவன்யூ, உற்பத்தியில் 10.5-11% இருந்தது தலைவர் கலைஞர் காலத்திலையும் அம்மையார் ஜெயலலிதா காலத்திலையும். ஏன் அம்மையார் ஜெயலலிதா முதல் முறை சிறைக்கு போன பிறகு 2014க்கு பிறகு ஏன் அது சரிஞ்சு சரிஞ்சு இப்போ கொரோனா வர்றதுக்கு முன்னாலேயே 7% வந்துட்டு இப்போ 5.5, 5.75, 6ன்னு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வருடம் உற்பத்தியில் 3.5% வருமானத்தை இழந்து விட்டோம்னு எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ 14th Finance Commission, 15th Finance Commission, CAG, RBI. உற்பத்தி 20 லட்சம் கோடி, 3.5%னா 70,000 கோடி. அப்போ வருமானத்தில் 70,000 கோடி இழந்தவர்கள் அதை திருத்தினால் ஏன் நம்மளுக்கு 30,000 கோடி தேவைப்படுது? முந்தா நேற்றுன்னு நினைக்கிறேன், ஆமாம் வெள்ளிக்கிழமை முந்தா நேற்று நானும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் முதல் ரீஜனல் மீட்டிங் நடத்தினோம். அதாவது GST கட்டுறவங்க, வணிக வரி கட்டுறவங்க, வணிகர்கள், அது இல்லாமல் அதிகாரிகள் ஒரு 6-8 மாவட்டத்திலேருந்து கூப்பிட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடத்தினார். அதில் என்னை தலைமை உரையாற்ற கூப்பிட்டார். நான் சில கருத்துக்களை வைத்தேன். அதெல்லாம் இப்போ பேப்பரில் வந்துருக்கு. அவர் சொன்ன முக்கிய கருத்து என்ன சொன்னார்? இன்னும் 6 வாரம் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததில் நேரம். ஆனால் இன்றைக்கே எனக்கு தெரிய வருது, இன்றைக்கு நம்ம தீட்டுற 95,000 96,000 கோடி இந்த வரி தலைப்பில், GST தலைப்பில், என் கணிப்பில் சுமார் 50% தான் வர வேண்டியது வருது.
நிறைய தவறு நடக்குது. 10 to 10 அறையை வச்சுக்கிட்டு நிறைய இன்புட் கிரெடிட்லாம் போடுற டாக்குமெண்ட் போடுறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எந்த அளவுக்கு is of doing பிஸ்னஸை நாங்கள் பின்பற்றணும்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி என்னை காமிச்சு சொன்னார், இந்த அமைச்சர் ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஏற்றுக்கொண்டாரோ அதே அளவுக்கு சொல்கிறோம். ஒரு புறம் is of doing business, இன்னொரு புறம் இந்த தவறுகளை நிறுத்துறது இருக்கிறதுலே முக்கியம். கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒன்றிய அரசாங்கம் சட்டம் உருவாக்கியிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க, இன்கம் டேக்ஸ் வயலேஷனில் இது வந்து ஃபைனான்ஷியல் ஒஃபென்ஸ் தான். இது ரொம்ப தாண்டி போனால் தான் கிரிமினல் ஒஃபென்ஸ். ஆனால் ஜிஎஸ்டி வயலேஷன்னா இது கிரிமினல் ஒஃபென்ஸ். அதனால் இந்த மாதிரி சட்டம் இருக்குது, இதையெல்லாம் நாங்கள் திருத்த போகிறோம் என்று துறை அமைச்சர் உரையாற்றியிருக்கிறார். அவரோடு இணைந்து அதுலேயும் திருத்தலாம். சரி, இன்னும் ஒன்று சொல்கிறேன், இப்போ கேட்கறதுனால கடைசியாக ஒன்று சொல்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் நான் 5 ஆண்டுகள் எம்எல்ஏ இருந்திருக்கேன். ஒவ்வொரு ஆண்டும் அமைச்சர் சொல்லுவார், தொழில்துறை அமைச்சர், தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஒரு வரம் பெற்ற 7-8 மாநிலங்களில் ஒரு பெரிய மாநிலம், minerals and mines, minerals and raw materials, அதில் garnet, magnesite, aluminite, bauxite, limestone, granite, எத்தனையோ மெட்டீரியல் சொல்லுவார். உண்மை. அப்போ இவ்வளோ இறைவன் வரம் பெற்ற அருள் பெற்ற மாநிலமாக இருக்கும்போது இந்த துறையிலிருந்து எவ்வளோ வருமானம் வருது? நம்ம உற்பத்தி நான் சொன்னேன் 20 லட்சம் கோடி, நம்ம பட்ஜெட்டு 3 லட்சம் கோடி சராசரி. போன வருடம் இந்த துறையில் வந்த வருமானம் 1000 கோடி, 900 சொச்சம் கோடி. போன வருடம் தமிழ்நாடு மினரல் கார்பரேஷன் நஷ்டத்தில் நடத்தப்பட்டது. இதையெல்லாம் திருத்தினால் உறுதியாக பல 10,000 கோடி வர வேண்டிய துறைகள். அதனால் அடிப்படையாக மேலாண்மை சரியில்லை. நம்ம ஒரு வளர்கிற நாட்டில் இருந்தாலும் மாநிலம் என்றது ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவிலேயே கிட்டத்தட்ட ஒரு டாப் 2-3 மாநிலம்ல இன்றைக்கும் இருக்கிறோம். ஃபஸ்ட்டாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. அந்த அம்மையாரே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, நான் நூமரோ ஊனோவா உருவாக்க போகிறேன், நான் நூமரோ ஊனோவா உருவாக்க போகிறேன். உருவாக்க முடியும் சரியான தலைமை இருந்தால். சரியான தலைமை இல்லாததனால் கடைசி ஒரு 5-6 வருஷம் 7 வருஷம் சரிஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு சிறந்த தலைவர், சிறந்த முதலமைச்சர் எங்களுக்கு இருக்கிறார். கொஞ்சம் நேரம் கொடுத்துப்பாங்க. நேற்று வந்து அவங்கள ஏன் பண்ணல, ஏன் இது பண்ணலைன்னா கொஞ்சம் நேரம் கொடுத்து பாருங்கள். நாங்கள் தெளிவாக சொல்கிறதை செய்வோம். நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மீட்டு அதை தாண்டி சிறப்பாக நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம்.
சார், முதலாவதாக உங்களுக்கு பாராட்டுகள். டெல்லி சென்ற முதல்வர் அந்த டெல்லியில கால் பதிச்சு ஒன்றிய அப்படிங்கிற வார்த்தையை அங்கேயே பதிச்சார். பாயிண்ட் நம்பர் 2, எங்களுக்கு கணக்கெல்லாம் தெரியாது, நாங்கள் அறிவாளியும் கிடையாது. ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுங்கிறதுக்கு பதிலாக 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடு அப்படின்னு நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கிடைச்ச தகவல் மேனிஃபெஸ்டோலும் குறைப்போம் அப்படிங்கிறது. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மத்திய அரசு நாங்கள் எதுவுமே எடுத்துக்கல, எல்லாம் மத்திய அரசு தான் எடுத்துக்குது அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட சொல்றதுக்கு ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நமக்கு தேவையா? இல்லை ரெண்டாவது கேள்வி, இதற்கு முன்னாடியே கருணாநிதி அவர்கள் வந்து குறைக்கின்ற பொழுது நீங்க சட்டமன்றத்திலே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க, இதனால இவ்வளவு பாதிப்புகள் வரும்னு சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக தமிழக
என்ன புரியல, கடைசி சொல்லுங்க. யார் குறைக்கும் போது நாங்கள் வேணாம்னு சொல்லியிருக்கோம்?
கருணாநிதி, டாக்டர் கருணாநிதி அவர்கள் 2 முறை குறைச்சிருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த டைம்ல உங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து சொல்லியிருக்கீங்க, இது மாதிரி பிரச்சனைகள் வரும்.
எங்க தலைவர் குறைக்கிறத நான் சொல்லுவேன். நான் என்னங்க பேசுகிறீங்க?
இல்ல, எதிர்ப்பு இல்லை.
ஏங்க இந்த வேணாம் வேணாம், தயவுசெய்து நான் அரசியல்லே இல்லை, நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கள் தலைவர் குறைக்கும் போதெல்லாம் நான் எம்எல்ஏவும் கிடையாது, சட்டமன்றத்துலையும் கிடைக்காது. நான் அமெரிக்காவில் உட்காந்துட்டு என் தலைவரை நான் எதிர்ப்பு சொல்லிட்டு இருந்தேன்னா என்னங்க பேசுகிறீங்க? சரி, வேறு யாராவது கேள்வி கேளுங்க. ஏதாவது புது கேள்வி இருந்தால் கேளுங்க. இதெல்லாம் எனக்கு இப்போ பதில் சொல்கிறது இதெல்லாம் not no, this is not a one man show. Anybody else has a question, ask me. No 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 no.
பொதுமக்கள்கிட்ட வந்து சொல்வதற்காக தான் இந்த சூழலுக்கு இப்போ வந்திருக்கீங்களா? இல்ல என்ன சொல்ல வரீங்க?
நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கங்க. சரி, ஏங்க
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எண்ணெய் நிறுவனங்கள் நஷ்டத்தில் இருக்கும்போது வந்து கடன் பத்திரங்கள் கொடுத்து அந்த நஷ்டத்தை ஈடுகட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நஷ்டத்தை, அந்த கடன் பத்திரங்களுக்கு வட்டி, முன்னிலுவை தொகையெல்லாம் கொடுக்கறதுக்கு அவங்க பெரிய கஷ்டப்படுறாங்க. அதனால தான் இப்போ வந்து எண்ணெய் அவங்க வந்து விலையை குறைக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு கருத்தை பரப்புறாங்க சார். அதை பத்தி.
இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் பாரத் பெட்ரோலியம்லையும் அப்போ நஷ்டத்தில் நடந்ததுனால தான் இன்னைக்கு இல்லைங்க. அவங்க வந்து ரிசர்வ் வச்சு தான் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸில் தான் நஷ்டத்தில் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் கச்சா எண்ணெய் 130லேருந்து 80, 60, 40, 20ன்னு குறைஞ்சும் போது இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் பாரத் பெட்ரோலியமும் நல்லா ப்ராஃபிட்டில் தான் இயக்கிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் வரலாற்றில் கொடுக்காத டிவிடெண்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கு எடுத்தாங்க இந்த அரசாங்கம், இந்த என்டிஏ அரசாங்கம். அவ்வளோ ப்ராஃபிட் எடுத்தும்போது எப்படி சொல்ல முடியும் பழைய பிரச்சனைன்னு? நீங்கள் பேங்க்கை வேணால் சொல்லுங்கள், எது யாரோடைய கெட்ட கடன்னு, அதுவும் நான் பதில் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி இல்லை. ஆனால் இந்தியன் ஆயில் கார்பரேஷன்லையும் பாரத் பெட்ரோலியம்லையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏங்க ஒரே ஆள் திருப்பி திருப்பி கேளுங்க, யாராவது ஒருத்தர் கேள்வி கேளுங்க. நான்
ஏற்கனவே கொரோனாவின் பாதிப்பு காரணமாக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. கடந்த 1.5 ஆண்டுகளாக பாதிப்பில் தான் இருக்காங்க. பெட்ரோல் விலை, டீசல் விலை, பொருட்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் நடக்கல. இந்த சூழ்நிலை தமிழக மத்திய அரசானது கிட்டத்தட்ட 51 முறை ஏற்றிருப்பது அவங்களுக்கு தெரிந்தே தான் இதை செய்யறாங்களா, மக்கள் படணும் அப்படின்னு தான் செய்யறாங்க, எந்த வகையில இருக்கு?
அதாவது நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக சொல்கிறேன். ஏன்னா சிலருக்கு தெரியும், ஒரு பட்ஜெட் முடியும் போதும் நான் எதிர்கட்சியில் இருக்கும்போதே கூப்பிட்டு 2-3 மணி நேரம் பேசுவோம், ஏதாவது தத்துவத்தை பகிர்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதாவது ஒரு வளர்ந்த நாடு இல்லை கிட்டத்தட்ட எல்லா மேல் நாடுகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும், ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் யார் ஆள்றாங்களோ மெயின் டூ பார்ட்டிஸ்க்கு வித்தியாசம் பொருளாதார ரீதியாக தான் இருக்கும். இது வந்து சுயமரியாதையா இல்லையா, இல்லை ஹிந்துத்துவாவா, இதெல்லாம் ரொம்ப கம்மி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். ஆனால் அமெரிக்காலேயோ இல்லை லண்டன்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது போனால் ரைட்டு லெஃப்ட்டுன்னு வாங்க. யார் கொஞ்சம் சோஷியலிசம் கம்யூனிசம் பக்கம் போகிறது ஜாஸ்தி, யார் கொஞ்சம் கேபிட்டலிசம் மார்க்கெட் சந்தா பக்கம் போகிறது ஜாஸ்தி. இதுதான் அடிப்படை வித்தியாசம். அந்த வழியில் பார்த்தா இந்தியாவில் கிட்டத்தட்ட எல்லாமே வேறு அடிப்படையில் தான் வித்தியாசம் இருந்தது. நான் சொல்கிற சுதந்திரத்திலிருந்து இந்த 2014, இன்னும் சொன்ன 2016 17 இந்த இதே பிரதமர் இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சோஷியலிஸ்ட் மாடலில் தான் இருந்தோம். ஏழை எளிய மக்களுக்கும் சாமானியர்களுக்கும் அதிகமாக பொது சேவைகள், பொருட்கள், குடிதண்ணி, ரோடு, கேஸு, இதுதான் முக்கியம். முதலாளித்துவத்துக்கு நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, கொடுக்க தேவையில்லை, அவங்களா வளர்றாங்க ஏற்கனவே அப்படின்ற சூழ்நிலை இருந்தது. இப்போ என்ன இருக்கிற சூழ்நிலைன்னா, இது நான் அப்புறமா உங்களுக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இந்த இதெல்லாம் பேசணுமோ இதுக்கெல்லாம் அடிப்படையாக நான் ஒரு டாக்குமெண்ட்டை அனுப்புகிறேன். நேர்முக வரி, அதாவது கார்பரேட்ஸ்லேருந்தும் கம்பெனிலேருந்தும் பணக்காரங்கிட்டேருந்து அதிகமாக எடுக்கிற இன்கம் டேக்ஸும் மிகவும் சரிந்து வேற வழி இல்லாமல் அந்த வருமான இழப்பை பொதுமக்களிடம் தீற்ற அளவுக்கு வந்துருச்சு இந்த அரசாங்கம். இது ஃபேக்சுவல், இது வந்து அடிப்படை தத்துவத்தில் பிழைவு என்று நான் சொல்கிறேன். நான் வந்து செயலை, எந்த செயலை வேணும் சொல்ல, ஆமாம் 30வது தடவையா, 40வது தடவையா, 50வது தடவையா, ஏன் 50 தடவை பண்ணுறீங்க? ஏன்னா உங்களுடைய தத்துவமே தவறான தத்துவம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கம், நான் திருப்பி சொல்கிறேன், நம்மளுடைய கடமை நிதியை தீட்டணும். நிதி தீட்டலைன்னா அரசாங்கம் நடத்த முடியாது. எவ்வளோன்னு நான் சொல்கிறேன், ஒரு 10.5-11% சுயம்பு நம்ம ஒன்றியத்துக்கு கொடுக்கறதுல திருப்பி 4, 4.5 வாங்கி 15% உற்பத்தியில் நம்மளுடைய பட்ஜெட் இருந்தால், வருமானம் இருந்தால் அது நல்ல மேலாண்மை. இது முதல் கடமை. இரண்டாவது கடமை, நல்ல பொது பொருட்கள் சேவைகள் உருவாக்கணும். எல்லாருக்கும் குடிதண்ணி, எல்லாருக்கும் நல்ல பள்ளி, எல்லாருக்கும் நல்ல கல்லூரி, எல்லாருக்கும் நல்ல குப்பை அகற்றல், பாதாள சாக்கடை திட்டம், சாலை திட்டம். இது ரெண்டாவது. மூணாவது, இருக்கிறதுலையே பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள், அதுவும் மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், முதியோர்கள், இவங்களுக்கெல்லாம் பென்ஷன் கொடுக்கறது. எப்படியாவது இவங்களுடைய அடிப்படை வாழ்க்கை, யாருமே உணவில்லாமல் போகக்கூடாது, யாருமே ஒரு இடம் தங்குறதுக்கு இல்லாமல் போகக்கூடாது அப்படின்றது taking care of the weakest, safety நெட்டுன்றது மூணாவது. நாலாவது, வளர்ச்சிக்கு உட்கட்டமைப்பை உருவாக்குறது. போர்ட்ஸ், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் இதெல்லாம் கொண்டாந்து தனிநபர்கள் லாபத்துக்காக வந்து ஆர்வத்தோடு அவங்கள ஈர்த்து அவங்க ஆர்வத்தோடு வந்து முதலீடு செய்து வேலை வாய்ப்பு உருவாக்கி வளர்ச்சி வந்து அதனால் வரி நம்மளுக்கு வர்றது. இது வந்து ஒரு நல்ல சைக்கிள். இதில் உறுதியாக நம்ம சொல்ல வேண்டியது 60% வரியாவது நேர்முக வரியிலேருந்து தான் வரணும். யார்கிட்டேருந்து எடுக்கிறேன்னு தெரிஞ்சுட்டு தான் இது நியாயம். ஏன்னா 2 லட்சம் சம்பாதிக்கிறவர்கிட்ட வரியே இருக்கக்கூடாது, 5 லட்சம் சம்பாதிக்கிறவர்கிட்ட 5%, 40 லட்சம் சம்பாதிக்கிறவர்கிட்ட 30%, இந்த மாதிரி. ஏன்னா எல்லாத்துக்கும் வாழ்கிறதுக்கு ஒரு அடிப்படை தேவை இருக்குது. அதே மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிகிட்ட நிறைய சதவீதம். இன்றைக்கி இது பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட 38-40% கார்ப்பரேட்லேருந்து வந்துட்டு இருந்த வரி மொத்த வரியில் இன்னைக்கு 23% சரிஞ்சு விட்டது. இன்கம் டேக்ஸில் ஒரு காலத்தில் 18-19 வந்துட்டு இருந்தது, இன்றைக்கும் அதே 21, 20, 20.5, 21.5 இருக்குது. அப்போ மொத்த நேர்முக வரி கிட்டத்தட்ட 10-12% குறைந்து விட்டது. இந்த வரியை யார்கிட்டேருந்து எடுக்கிறீங்க? சாமானியன்ட்டேருந்து எடுக்கிறீங்க, பொதுமக்கள்கிட்டேருந்து எடுக்கிறீங்க. அதனால் அடிப்படை தத்துவமே எங்களுக்கு விரோதமான தத்துவம்னு முதல்லன்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த வரி தத்துவம் இது தவறா. நாங்கள் இப்போ நான் திருத்தம் சொன்னதெல்லாம் நான் என்ன சொன்னேன்னா, நான் போய் சாமான்ட்டு திருப்பி பெட்ரோல் வரி போட்டால் நான் சொன்னேன் மைனிங்கில் வரல, மைனிங்கில் எங்களுக்கு வரலன்னா என்ன, யார்கிட்ட போகுது? பணக்காரங்க ராயல்ட்டியோ வரியோ கட்டாமல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நாங்கள் தடுத்து வருமானத்துக்கு இது ஈட்டுவோம். அதே மாதிரி வணிக வரியில் ஜிஎஸ்டியில் நிறைய தவறு நடக்குது. அது ஏழையாக பண்ணுறாங்க, பணக்காரங்க தானே பண்ணுறாங்க. அப்போ எங்கேருந்து நாங்கள் கண்டுபிடிக்கணும்னு நல்லா தெளிவாக இருக்கும். இப்போ தான் வந்தோம். எங்கள் தகவல் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் நாளைக்கு ஆளுநர் உரையிலையும் பாருங்கள், நான் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணும்போதும் பாருங்கள், எவ்வளோ தகவல் சேர்க்கறதுக்கு முக்கியத்தை கொடுக்குறோம். என்னன்னா எங்கெங்கே நடக்குதுன்னு தெரிந்தால் தானே எங்களுக்கு தெரியும். எங்கள் தலைவர் கலைஞர் சொன்னார், சிந்தாமல் சிதறாமல் சேர்க்க வேண்டியது அரசாங்கத்தோடைய கடமை. வரியை சிந்தாமல் சிதறாமல். அதற்கு தகவல் இல்லைன்னா எங்கே தான் சிந்துது எங்கே தான் சிதறுதுன்னு எப்படி தெரியும்? இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது. இதையெல்லாம் திருத்தியே ஆகணும். இதை எங்கே மாத்திரம் சொல்ல, ஜிஎஸ்டி கவுன்சிலில் இதே கருத்தை 2 முறை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் முடிவெடு, இப்படி போகலாமா அப்படி போவான்னு சொல்கிறீங்க. 100% தகவல் உங்கள்கிட்ட தானே இருக்குங்க. நீங்கள் தானே ஜிஎஸ்டி நெட்ஒர்க்கை நடத்துகிறீங்க. எங்களோட எஸ்ஜிஎஸ்டி கூட நீங்கள் தானே சேர்த்து திருப்பி கொடுக்குறேன்றீங்க.
அப்போ 100% தகவல் உங்கள்கிட்ட இருக்கும்போது தகவல் அடிப்படையில் முடிவு செய்யலாம். இது 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஃபைலிங்க்கு போனால் இல்லை பேமெண்ட்டுக்கு போனால் எந்த அளவு தான் பாதிக்கும்? எல்லா மாநிலத்தையும் ஒரே அளவு பாதிக்குமா? இல்லை வேறு இங்கே எனக்கு வந்து 10% தான் கலெக்ஷன் குறையும், சின்ன மாநிலத்தில் கோவா மாநிலத்தில் 40% கலெக்ஷன் குறையும். அப்போனா அவங்க சம்பளத்தை கட்ட முடியாது. உங்கள்கிட்ட தான் எல்லா தகவலும் இருக்குங்க. உங்கள் தகவலை கொடுங்க, தகவலை வச்சு முடிவெடுப்போம். ஆனால் நீங்களே காலையில் ஆரம்பிக்கும் போது சொல்கிறீங்க ஒரு மாநிலத்துக்கு ஒரு வாக்கு, ஒன் நேஷன் எல்லாம் ஒன் டேக்ஸுன்னு சொல்கிறீங்க. மத்தியானம் சொல்கிறீங்க சின்ன மாநிலத்துக்கெலாம் கஷ்டம், is of doing பிஸ்னஸ்க்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை பேமெண்ட் பண்ணணுன்னா. அப்போ சின்ன மாநிலத்துக்கு உங்களுக்கு சூட் பண்ணும்போது சொல்லுவீங்க சின்னதுக்கும் பெருசுக்கும் வித்தியாசம்னு. உங்களுக்கு சூட் பண்ணாத போது சொல்லுவீங்க இல்லை எல்லாமே ஒன்று தான்னு. அதாவது தத்துவம்னா அதே தத்துவம் அதே நிலைப்பாட்டில் தொடர்ந்து நிற்கணும். அதுதான் ஒரு நல்ல குணத்துக்கு அது அடையாளம். அதை பண்ணுங்கன்னு கேட்குறோம். சரியா?